வணக்கம், நான் மதினி பேசுறேன். எங்க ஊர்ல ரெண்டு நாளா தொடர்ந்து சரி மழைங்க. மழையில தண்ணிலாம் கெட்டி எங்க வீட்டுல உள்ள முருங்கை மரம், எங்க கோழிகளையெல்லாம் பாருங்க. நைட்டு ஃபுல்லா நைட்டு பத்து மணி இருக்கும். எங்க கிரண்ட அளவுக்கு மேல முட்டுக்கு மேல வரைக்கும் தண்ணியா இருந்துச்சு இந்த இடம் ஃபுல்லா. நைட்டு பத்து மணிக்கு என் தம்பி தம்பி ஒய்ஃபும் சேர்ந்து பானு சிஸ்டர் அவங்களும் அவங்க கணவரும் சேர்ந்து தோண்டி விட்டுருக்காங்க. இப்பயும் பாத்துக்கோங்க, தோண்டி விட போய் தான் இந்த தண்ணி ஃபுல்லா. இங்க பாருங்க, இதெல்லாம் தண்ணி தாங்க. அப்படியே குளம் மாதிரியே கிடந்துச்சு, கம்மா மாதிரியே. இந்த முள்ளு எல்லாம் தண்ணிக்குள்ள முங்கி தான் இருந்துச்சு. இப்ப வெட்டி விட இந்த தண்ணி ஃபுல்லா போயிட்டு இந்த இப்பயும் தோண்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க பாருங்க. நைட்டு ஒரு பதினோரு மணி போல இருக்கும். பதினோரு மணிக்கு போய் ஒரு ஆறு பேர்கிட்ட போய் அந்த முனையில போய் வாட்டு பாருங்க, போய் கடற்கரை முனை இருக்கு, அந்த முனையை தோண்டி விடையும் அந்த தண்ணி ஃபுல்லா ஓடி போயிருச்சு. தோண்டி விட்டுக்கிட்டு தான் இருக்காங்க ஆளுங்க. இந்த இடம் தோண்டி விட போய் பள்ளம் ஆயிருச்சு, ரொம்ப கிடங்கு மாதிரி விழுந்து எங்களுக்கு ரொம்ப ஒரு கஷ்டமா தான் இருந்துச்சு. இந்த இடமெல்லாம் இப்ப பார்க்க உங்களுக்கு வந்து வெறிப்பா தான் தெரியும். வாங்க, நைட்ல பாத்தீங்கன்னா ஒரு பத்து மணியை போல இந்த இடமே இந்த புல்லு ஃபுல்லா எதுவுமே தெரியாது. இருட்டு ஒரு புகையா இருந்துச்சு, ஆனா கடல் மாதிரி தான் இருந்துச்சு. எங்களுக்கு ரொம்ப ஒரு சிரமம். இங்க இருந்து இறங்கி நாங்க அந்த கரை போய் பார்த்தோம். நைட்டு ஒரு பத்து மணியை போல எங்களுக்கு இடுப்புக்கு உயர இருந்துச்சு தண்ணி. எங்களுக்கு ரொம்ப ஒரு சிரமம் தான், ரொம்ப ஒரு கஷ்டம் தான். குழந்தைகளை வச்சுக்கிட்டு ஒரு பால் காய்ச்சி கொடுக்க முடியல, சாப்பிடுறதுக்கு சமையலுக்கு எதுவுமே கிடையாது. எங்க வீடுன்னு இல்ல, இங்க இருக்கிற எல்லா அனைத்து வீடுமே தண்ணியில தான் முழுகி இருக்குது. எல்லா பேர்த்தையும் பாதுகாப்பான இடத்துக்கு கொண்டு போய் பல ஸ்கூல்ல வச்சிருக்கிறாங்க. இருந்தாலும் இங்க இருக்கிற இது பொருள்கள்லாம் அப்படி அப்படியே கிடக்கு. அதனால ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு ஆண்கள் மட்டும் இருக்கிறாங்க. எங்க வீட்டுல ஆடு கோழி நிக்கிறதுனால நாங்க பாதுகாப்புக்காண்டி நான் ஒரு ஆளும் இருக்கிறேன் இங்க. நானும் எங்க வீட்டுக்காரவங்களும் ரொம்ப ஒரு கஷ்டம் தாங்க. இருந்தாலும் மேகத்தை பாருங்க, எவ்வளவு ஒரு மழை மூசா போட இருக்குது. இன்னும் மூணு நாளைக்கு தொடர்ந்து மழை பெய்யும்னு சொல்றாங்க. கண்டிப்பா நீங்க இந்த மழையெல்லாம் பாருங்க. இன்னும் இருக்குதுங்க. எங்க ஆட்டுக்குச்சல்ல இருந்து எங்க வீடுகள்லாம் ரொம்ப ஊத்தடிச்சு போய் இருக்குது. நீங்க எல்லாரும் பானு சிஸ்டர் வீட்டை காமி கேட்டீங்க. கண்டிப்பா இப்ப காட்டுறேன் பாருங்க, எவ்வளவுக்குள்ள தண்ணியா இருக்குதுன்னு பாருங்க. கொஞ்சம் தோண்டி விட போய் அந்த தண்ணி வத்திட்டு உள்ள வந்து நிறைய கசுவா தான் இருக்கும். படுக்க முடியாது, வாங்க முடியாது. ஏதாவது ஒரு நாங்க ஒரு சாக்கை வச்சுதான் அதுல படுத்துக்கிறோம், உக்காந்துக்கிறோம். படுக்கவே முடியாது. ரெண்டு நாளா நாங்க படுக்கவே கிடையாது, உக்காந்துக்கிட்டு தான் இருந்திருக்கிறோம். அவ்வளவு ஒரு கஷ்டத்துலயும் இருக்கிறோம்.
இங்க பாருங்க, அந்த சைடு தண்ணி கட்டி நிக்குது. என் கொழுந்த வீட்டு சைடு ஃபுல்லாவே தண்ணி இருக்கு. அதை தோண்டிக்கிட்டு இருக்காங்க ஒரு ஆறு பேர்கிட்ட நின்று. பாருங்க தண்ணி எப்படி போகுதுன்னு பாருங்க. நைட்டு பத்தரை மணி இருக்கும் தோண்டி விட்டுக்கிட்டு இருந்தாப்புல. ரொம்ப ஒரு கஷ்டமா ஆவிட்டு. போய் தண்ணி இங்க பாருங்க, பாக்ஸு பாத்திரங்கள்லாம் அதான் மழை தண்ணி நிறைஞ்சு அந்த மழை தண்ணியில நிறைச்சு நிறைச்சு வச்சிருக்கிறோம். அதாவும் நிறைஞ்சிட்டு மழையே பேஞ்சு. இங்க பாருங்க வீட்டையெல்லாம் எப்படி சத சதன்னு இருக்குதுன்னு பாருங்க. அப்படி ஒரு நிலைமை எங்களுக்கு. இப்படிதான் எங்களுடைய வாழ்க்கை. இங்க பாருங்க, சமையக்கட்டுக்கு வந்து சமையக்கட்டுல வந்து எதுவுமே சமைக்க முடியாது எங்கனால. வீட்டை பாருங்க எப்படி சத சதன்னு இருக்குதுன்னு. ரொம்ப ஒரு கஷ்டம்தான் எங்களுக்கு. இங்க பாருங்க, இதெல்லாம் மழையா பேஞ்சு மழை தண்ணி கெட்டி கெட்டி இருக்குதுங்க. பாத்திரங்கள்ல எதுவுமே விளக்கல, அப்படி அப்படியே கிடக்குது. ஒரு பொருள்களும் எந்த ஒரு வேலையும் பார்க்கல. அந்த முனையில என்ன வச்சிருக்காங்க பாருங்க, ஆட்டு கொட்டாயி. இதுல வந்து ஆடுக ஃபுல்லா ரொம்ப ஒரு கஷ்டத்துல இருந்துச்சு. ஆடுக ஃபுல்லா தண்ணிலே முழுகிருச்சு. நாங்க ஆடுகளை ஃபுல்லா அவுத்து விட்டு கொஞ்சம் மேடான உள்ள பகுதிக்கு கொண்டு வரலாம்னு சொல்லி பார்த்தோம். எந்த சைடுமே எங்களுக்கு மேடுன்றதே கிடையாது. சுத்தி வர தண்ணி தான். இந்த வெள்ளை தண்ணியிலையும் ஒரு ஆட்டுக்குட்டி இறந்து போச்சு, தண்ணியிலேயே செத்து மிதந்துட்டு. இங்க பாருங்க வீட்டுக்குள்ள வந்து இப்ப பாருங்க இந்த ஆட்டுகளை எல்லாம் எப்படி இருக்கு. இந்த மழைக்கு வந்து இறமேயமும் கிடையாது, அதுகளுக்கு தண்ணி எதுவுமே குடிக்க மாட்டேங்குது. இப்படியே தான் நிக்குது ஆடுக. எந்த ஒரு இடத்துக்குமே போக முடியல மொத்தத்துல. இங்க பாருங்க, இது ஃபுல்லா அந்த ஏரியா ஃபுல்லா கடல் ஏரியாவா தான் தெரியும் உங்களுக்கு பார்க்கும்போதே. இந்த இங்க இருக்கிற மக்கள்கள் எல்லாரும் இந்த நிலைமையில தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க மழை சீசனுக்கு. பாருங்க இந்த இடத்தையெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. வெறும் தண்ணி கட்டி போய் இருக்குதுங்க. இங்க பாருங்க பூச்சை ரூம்பு. இது வந்து இது வந்து பூச்சை ரூம்பு எவ்வளவுக்குள்ள இதா இருக்குதுன்னு பாருங்க. அது வந்து என்ன கொழுந்தன் வீடு, சிவசங்கரி அவங்க அப்பா அம்மா வீடு.
இங்க பாருங்க எப்படி இந்த இடத்துல வந்து குழந்தைகளை வச்சுக்கிட்டு எப்படிங்க இருக்க முடியும், வாங்க முடியும். ரொம்ப ஒரு நைட்டு ஃபுல்லா அந்த கட்டல்ல தான் உட்கார்ந்து இருந்தாங்க. ரொம்ப மழை பேஞ்சதுனால இருக்க முடியல, உள்ள தண்ணி வந்துருச்சு. தொட அளவுக்கு இருந்துச்சு தண்ணி நாங்க வந்து பார்க்கையில. இப்ப தோண்டி விடையும் இது ஃபுல்லா வத்தி போகுதுங்க தண்ணி. இது வந்து அடுப்பாங்கற இங்கேயும் அப்படித்தாங்க இருக்கு. அந்த நிலைமை தான் எல்லாருக்குமே. சமைக்கலாம் முடியாது, விறகெல்லாம் ஊறி நனைஞ்சு போயிருச்சு. இப்ப பாதுகாப்பான இடத்துல பள்ளிக்கூடத்துல இருக்கிறாங்க. தாங்கி சைடு பாத்தீங்கன்னா அந்த தாங்கி சைடுல இருந்து கடைக்கார தெரியுங்க, அந்த முனையில தான் ஆறு பேர் போய் நைட்ல தோண்டி விட்டதுனால அந்த தண்ணி ஃபுல்லா கடகடன்னு போகுதுங்க. கம்மாயில போனது மாதிரி போகுதுங்க அடிச்சுக்கிட்டு. இங்க பாத்தீங்கன்னா தண்ணி எல்லா வீட்லயுமே கெட்டி இருந்துச்சு. நாங்க எங்க வீட்டு சைடு உள்ள பாதையில தோண்டி விட்டோம். ஒவ்வொரு வீட்டு சைடு உள்ள இதுலயும் ஒவ்வொருத்தவங்க தோண்டி தோண்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா மழை பேஞ்சுக்கிட்டு காத்து அடிச்சுக்கிட்டு தாங்க இருக்குது. எங்களுக்கு எப்ப அந்த மழை நிக்கும்னு கூட தெரியாது, அவ்வளவு ஒரு இதா இருக்கிறோம். இப்ப கடற்கரைய போய் பார்ப்போம். நைட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பத்து மணி அளவுல காத்து, சரியான காத்தும் கடல் கொந்தளிச்சுக்கிட்டு இருந்துச்சுங்க. நாங்க அந்த மழையோட வந்து நைட்ல கடற்கரையும் காத்துக்கிறது. திடீர்னு புயல் அடிச்சா ஓடுறதுக்கு பயத்துல வந்து பாத்துக்கிட்டு இருந்தோம். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா மணல் வந்து மேடா இருந்துச்சு. இது கடற்கரைக்கு போற பாதை. மழை பெஞ்சதுனால மழை தண்ணி அடிச்சு கட கடன்னு ஓடுனதுனால கீழே பிதஞ்சிருந்த சிப்பி கல்லு ஃபுல்லா மேல கிளம்பிருச்சு. பாருங்க, பாற்கல்லு சிப்பிக்கல் எல்லாம் கிளம்பிருச்சு. இந்த இடம் ஃபுல்லா மணலா தான் இருந்துச்சு. அந்த மழை தண்ணி அடிச்சுக்கிட்டு வந்ததுல இந்த சிப்பிக்கல் ஃபுல்லா மேல கிளம்பிருச்சு. கடலை பாருங்க, இப்ப ஓரளவு அப்படியே அமைதியா கடந்தது மாதிரியே கிடக்குது. நைட்டு பத்து மணிக்கு பாத்தீங்கன்னா கடல்ல எலும்புற மாதிரி அப்படியே அலையும் ஒவ்வொரு அலறுன்னு நம்மளுக்கு பயத்தை தாங்க அடிச்சு ஒழிச்சு. காத்தும் கடலும் சரியான காத்து கடலுங்க. ஆனா இங்க வந்து வல்லங்க ஒரு அஞ்சு வள்ளத்துக்கிட்ட தாந்து போச்சு. இங்க ஒரு போட்டு கரவலையில ரெண்டு தோணி தாந்துட்டு ஒரு போட்டு மடியோட உள்ள தண்ணிக்குள்ள போயிருச்சு. ஆனா மடியை எடுத்துட்டாங்க, போட்டு மட்டும் உள்ள போயிருச்சு தண்ணிக்குள்ள. அதை தேடிக்கிட்டு இருக்காங்க ஆட்கள்லாம். ரொம்ப ஒரு பாதிப்பு தான் அந்த மக்களுக்கு, மீனவர் மக்களுக்கு. எங்களுக்கே ரொம்ப ஒரு மன கஷ்டமா ஆயிடுச்சு. பாருங்க கடலை இப்ப இப்படி கிடக்கு. இந்த காத்து இன்னும் மாறவே இல்லைங்க. புயலுக்கும் மழைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க. குழந்தைகளை எல்லாம் கொஞ்சம் பாதுகாப்பான இடத்துக்கு பந்துசா வச்சுக்கோங்க, மழையில நனைய விட்டுறாதீங்க.
இந்த தண்ணியை ஓடுது பாருங்க கடற்கரை வழியே. ஒவ்வொரு வீட்லயும் ஒவ்வொரு சைடா தோண்டி தோண்டி விடுறாங்க. ஏன்னா தண்ணியல் வந்து இடுப்புக்கு மேல வரைக்கும் வந்துட்டு சிலவங்களுக்கு முட்டாங்கால் வரைக்கும் ஒவ்வொரு வீட்டுக்கும் தண்ணி ஏறிட்டு எல்லா பேருமே பாதிக்கப்பட்ட ஆளுங்க தான். இங்க இருக்கிற மக்கள் எல்லாரும் கஷ்டத்தோட தான் இருக்காங்க. இப்ப எங்க வீட்டை பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பாருங்க. சீட்டுலாம் ஊறி சொட்டு சொட்டுன்னு சீட்டுக்குள்ள இருந்து தண்ணி வந்து சொட்டு சொட்டுன்னு வடிஞ்சுக்கிட்டு இருக்குது. என் வீடெல்லாம் ஊத்தடிச்சிட்டு நான் காஞ்ச மண் ஒரு கரையில இருந்ததை தோண்டி அந்த ஈரத்தை மேட்டாப்புல போட்டு வச்சிருக்கிறேன். காஞ்ச மண்ணை நீங்க பார்த்தாலே தெரியும் என்னுடைய வீட்டை, என்னுடைய அடுப்பாங்கரைய பாருங்க. என் வீட்டுல ஆசையா ஒரு முருங்கை மரம் வளர்த்தேன். அந்த முருங்கை மரம் சாஞ்சிருச்சு. அதை கயிறு போட்டு கெட்டியிருக்காங்க. வாங்க இங்க பாருங்க, எங்க வீட்டுல இருக்கிற நிலைமைய பாருங்க. சரியான ஊத்தடிச்சிட்டு இந்த பாருங்க வீடெல்லாம் ஊறிட்டு நான் ஒரு கரை இருந்த காஞ்ச மண் அள்ளி போட்டிருக்கேன். சீட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இங்க பாருங்க சீட்டை, இந்த தண்ணி இங்க பாருங்க, இது காஞ்ச மண்ணை நான் அள்ளி போட்டிருக்கிறேன். இங்க பாருங்க எவ்வளவு ஒரு ஈரம் கசுவடிச்சிட்டு இருந்து பாருங்க. எங்களுக்கு ரொம்ப ஒரு படுக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப ஒரு கஷ்டமா தான் இருக்குது. இந்த பாருங்க சீட்டை ஊறி தண்ணியா வடியுது. சாப்பாடு வைக்கிறதுக்கு வந்து நான் ரொம்ப விரவையெல்லாம் நனைய விட்டாச்சு. எப்படியோ அந்த நனைஞ்ச விரவு வச்சு ஊதி ஊதி சாப்பாடு வச்சுட்டேன். இப்ப எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப என்னுடைய முருங்கை மரத்தை ஆசையா நான் பாலூட்டி சீராட்டி வளர்த்தது மாதிரி வளர்த்தேன். அந்த மரம் சாஞ்சிட்டு எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிட்டு எங்க வீட்டுக்காரவங்க எங்க கொழுந்தேன் அதை கயிறு வச்சு தூக்கி கெட்டி வச்சிருக்காங்க. இப்ப வாங்க அந்த மரத்தை பார்ப்போம். இப்ப சாஞ்ச மரத்தை நாங்க கயித்தை போட்டு கெட்டி வச்சிருக்கிறோம். இந்த பாருங்க, இந்த இடம்லாம் சரியான தண்ணியா இருந்துச்சு. எங்களுக்கு ரொம்ப ஒரு மன கஷ்டமாவும் இருக்குது. இந்த மழைக்குலையும் இவ்வளவு அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம்.